அகில், இப்போ நான் ஆடுற மாதிரி ஆடு. சரி ஆடுவோம்.
ஆழியா கிளிங்க வாங்க.
ம்.
ஏ, என்ன லஞ்ச் செய்யலாம்? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, ஏதாவது ஐடியா கொடுங்களேன்.
அம்மா, அப்பா எப்பம்மா வருவாரு?
போய் 1 மந்த் ஆச்சு.
என்ன புதுசா ரெண்டு பேரும் அப்பாவை தேடுறீங்க?
மா, இன்னைக்கு அப்பாவோட சேலரி டே. இன்னைக்கு மட்டும் அவர் இருந்திருந்தாருன்னா நம்ம எங்கனாச்சும் லஞ்சுக்கு போயிருந்திருப்போம்.
அவர் இருந்திருந்தா நம்ம ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்ருப்போம்.
ஆ, அதானே பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் திங்கணும்னா தான் அப்பா அம்மா ஞாபகமே வருது.
ஆ
அம்மா, ஒரு வாட்டி ஃபோன் தான் பண்ணி பாருங்களேம்மா.
அம்மா கால் அடிங்கம்மா.
ஏ
அம்மா, அப்பதாம்மா ஃபோன் பண்றாரு.
அம்மா அம்மா அப்பதான் ஃபோன் பண்ணுறாரு.
ஹலோ, என்ன ஜெயஸ்ரீ, நான் இல்லாம ஜாலியா இருக்க போலியே.
ஹலோ, ஆஹா, நீ எப்பதான் வருவ? என்னால இவங்களை வச்சு சமாளிக்கவே முடியல.
பசங்க பக்கத்துல இருந்தா போனை ஸ்பீக்கர்ல போட. எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. ஆபீஸ்ல இருந்து ஆன்சைட் போறதுக்கு ஃபின்லாண்டுக்கு 10 ஃபேமிலியை செலக்ட் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம ஃபேமிலி ஒண்ணு. ஃபின்லாண்டு ஹாப்பியஸ்ட் கண்ட்ரின்றதுனால போற ஃபேமிலியும் ஹாப்பியா இருக்காங்களான்னு செக் பண்றதுக்கு வீட்டுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆள் அனுப்புவாங்களாம். அகிலு, அழியா, உங்களோட சேட்டையெல்லாம் காட்டாதீங்கடா. உங்களை ஃபின்லாண்டு கூட்டு போயிட்டு நான் நல்லா பார்த்துப்போமா. ஓகே
ஓகேப்பா.
ஓகேப்பா.
ஓகே, பாய்.
அம்மா ஃபில்லம் பஸ்ஸில் போகிறோமா ட்ரெயினில் போகிறோமா?
அகில், அது ஃபாரின்டா, நம்ம ஃப்ளைட்ல போறோம்.
ஃபாரினா.
ஃப்ளைட்டா? ஆ, வரவங்கள நான் டான்ஸ் ஆடி இம்ப்ரெஸ் பண்றேன் பாரு.
நான் பாட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்ண போகிறேன்.
டான்ஸ் தான், டான்ஸ் தான், டான்ஸ்.
பாட்டு தான், பாட்டு தான்.
ஏ பசங்களா, வரவங்கள நான் சமைச்சு இம்ப்ரெஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஐயோ,
செம்ம ஐடியாவா இருக்குல்ல? என் சமையல் அவங்க மயங்கி நம்ம தான் பயங்கரமான ஃபேமிலின்னு அவங்க சொல்ல போறாங்க.
இந்த ஐடியாலாம் வேலைக்கு ஆகாது.
சரி, நான் வரத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஹால் ஃபுல்லா க்ளீன் பண்ணி வைங்க. நான் போய் சூப்பர் மார்க்கெட்ல கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
வரவங்க செத்தாங்க. இது ஒர்க் அவுட் ஆகுங்கிற?
வாய்ப்பில்லை ராஜா.
ஏ, இது ராஜாக்கே வந்த வாய்ப்புடா, நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எப்படியாச்சும் ஃபாரின் போறோம்டா. சரி வா, க்ளீன் பண்ணலாம்.
ம் சரி, நான் கீழே போய் க்ளீன் பண்ணுறேன்.
தம்பி, அம்மா இல்லையா?
அம்மா கடைக்கு போயிருக்காங்க, நீங்கள் வந்து உள்ளே உட்காருங்க.
ஆ,
நீங்கள் நிற்காதீங்க, வாங்க வந்து உள்ளே உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க.
யாருப்பா நீ? வெல்கமே இந்த அளவுக்கு இருக்கு.
Thank you thank you thank you. Aunty feel at home. நான் இப்போ வந்துடுறேன். அழியா அழியா, ஃபாரின் போகிறதுக்கு இன்ஸ்பெக்ஷன் கால் வராங்க சொன்னாங்களாப்பா.
ஆ,
ஆனால் ஃபாரினரே வந்திருக்காங்க.
ஃபாரினரா?
ஹே, அப்போ ஃபின்லாண்டு தானே சொன்னாரு. இவங்க என்னடா கொரியன் சீரீஸ்ல வரவங்க மாதிரி இருக்காங்க.
ஏய், எல்லாம் ஃபாரின் தானே, வா நம்ம வேலையை பார்ப்போம்.
ஏதோ சொல்ற, சரி வா போலாம்.
ஹை, இந்த வீட்ல ரெண்டு குட்டீஸா?
ம், நான் ஆழியா.
நான் அகிலன்.
நான் தாப்பா.
நீங்கள் தாப்பால் போடுவானா? நானே தாப்பால் போட்டேன்.
ஆ, ஐயோ, என் பேரு தாப்பா.
ஐயோ டேய், ஃபாரின்ல இருந்து வந்தவங்களுக்கு அப்படிதான்டா பேர் இருக்கும், கம்முனுடா.
ம், சாரி.
என்னம்மா?
ஒன்றும் இல்லை. அகில், போய் இவங்களுக்கு கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
ரொம்ப கியூட்டா இருக்கேடா.
நீங்களும் தான் கியூட்டா இருக்கீங்க.
So sweet. Thank you, thank you. ரெண்டு பேரும் உட்காருங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும், பெரியவங்க முன்னாடி நாங்கள் உட்கார்றது நல்லா இருக்காது.
ஐயோ பரவாயில்ல, உட்காருங்க.
அப்போ தானே உங்களுக்கு எங்களை பிடிக்கும்.
ஆ,
அதில் பெல் அடிக்குது, அம்மாவாக தான் இருக்கும், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏய் வாடா.
குழந்தைங்கள என்னம்மா வளர்த்துருக்காங்க. அட அட அட.